ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பொதுவா எல்லாரையும் நம்ம என்ன கேட்போம்? நல்லா இருக்கீங்களா? நல்லா சாப்பிட்டீங்களா? அப்படின்லாம் கேட்போம். ஆனா நல்லா சாப்பிட்டீங்களான்றத கேட்கறதெல்லாம் விட்டுட்டு, நல்லத சாப்பிட்டீங்களா? அப்படின்னு கேட்கக்கூடிய காலம் வந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுல அவ்ளோ டாக்ஸிக்கான விஷயங்கள் இருக்கு இன்னைக்கு. அத தாண்டி மனநலம் அப்படின்ற ஒரு விஷயம் பொதுவா என்ட்ட எல்லாரும் கேட்க சொல்றது என்னன்னா, இவங்க காரணம், அவங்க காரணம், என்னுடைய மனநலம் இது மாதிரி சரியில்லாம போனதுக்கு காரணம், இவங்க குடுத்த தொந்தரவுகள் தான் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனாலும் அதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் நம்மளால சமாளிக்க முடியாதது என்னன்னா, நம்மள நாம சரியா வச்சுக்காதது தான் முதல்ல நம்மளுடைய மனநலம் வீணாகறதுக்கான காரணமே. மனநலம் எதெல்லாம் சார்ந்து இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு நீங்க உங்கள எப்படி பாத்துக்கிறீங்க? காலையில எழுந்ததிலிருந்து, அது உடற்பயிற்சியா இருக்கட்டும், உங்க கழிவுகள் வெளியேற்றதா இருக்கட்டும், நீங்க உண்ணக்கூடிய உணவு, அத நல்லதையே உண்ணுறீங்களா? அத டைம்க்கு கரெக்ட்டா எடுக்கிறீங்களா? அது சத்தான உணவா எடுக்கிறீங்களான்றத தாண்டி, உங்களுடைய வேலைகள் சார்ந்து நீங்க சுறுசுறுப்பா செயல்பட்டு அந்த வேலைகள கம்ப்ளீட் பண்றீங்களான்றத தாண்டி, நைட்டு டயத்துக்கு தூங்க போறீங்களான்றது முடியிற வரைக்கும், அண்ட் ஒரு டாக்ஸிக்கான நபர்கள் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு உங்க சரவுண்டிங்ஸ்ல அண்ட் பாசிட்டிவ் விஷயங்கள மட்டும் நீங்க ரிசீவ் பண்ணிட்டு, உங்கள எந்த அளவுக்கு பேம்பர் பண்ணி நீங்க ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல நீங்க ஃபாலோ பண்றீங்களோ, அத பொறுத்து தான் உங்களுடைய மனநலம் அமையுது. அதுக்கப்புறம் தான் மத்தவங்க குடுக்குற தொந்தரவுகள்லாம். சோ நான் சொன்ன உங்கள நீங்க பாத்துக்க முடியாம, உங்கள நீங்க சரியா பாத்துக்காம, நான் சொன்ன லிஸ்ட் எல்லாம் 0வா இருந்தது அப்படின்னா, உங்கள இதுல எந்த விஷயத்திலயுமே இஷ்டத்துக்கு சாப்பிடுவேன், இஷ்டப்பட்ட டைம்க்கு தூங்குவேன், இஷ்டப்பட்ட டைம்க்கு நான் மொபைல் பார்ப்பேன். இப்படின்னு ஒரு அன்ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல்ல இருக்கீங்க அப்படின்னா, கண்டிப்பாக உங்க மனநலம் பாதிக்கப்படும். அதுக்கு வேற யாருமே காரணம் கிடையாது. நம்ம தான். சோ நம்ம மனநலம் சரியா இருக்கணும் அப்படின்னா, நம்மள நம்ம ரொம்ப செல்ஃப் கேர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் மத்தவங்களால தொந்தரவுகள் வந்தாலும், அத நம்ம மேனேஜ் பண்ணக்கூடிய அந்த ஸ்கில் அப்படின்றது நம்ம மனநலம் நம்ம செல்ஃப் கேர் பண்ணிட்டு நல்லா இருக்கும்போது, மத்தவங்களையுமே நம்மளால மேனேஜ், நமக்கு தொந்தரவு குடுக்குறவங்களுமே நம்ம கான்ஃபிடென்ட்டா அவங்கள ஹேண்டில் பண்ண முடியும். சோ எப்பயுமே மனநலம் மத்தவங்களால நமக்கு பாதிக்கப்படுறத தாண்டி, நம்மள நம்ம நல்லா பாத்துக்காத போது தான், ஹெல்த்தியா பாத்துக்காத போது தான் நம்ம மனநலம் பாதிக்கப்படுது. ஸோ ஹெல்த்தியா உங்கள காலையில இருந்து நைட் வரைக்கும் உங்கள ஒரு ரொட்டீன் லைஃப் ஸ்டைல்ல எப்படி உங்கள நல்லா பாத்துக்கலாம், பாத்துக்காம போயிருக்கோம் அப்படின்றத லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. அண்ட் அத சரி பண்றதுக்கு டே டு டே ஒரு ரொட்டீன், ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல ஃபாலோ பண்ணுங்க. மனநலம் கண்டிப்பா நல்லா இருக்கும். நன்றி.